ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது 18/3/2024 முதல் 24/3/2024 வரை உள்ளான ஒரு வார காலத்திற்கான ராசி பலன். அடுத்து மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். வார ஆரம்பத்தில் ராசிக்குள்ளேயே சந்திரன் நுழைகிறார். நல்ல ரசனையோடு சாப்பிடுவீங்க, நல்ல சுகமான பயணங்கள் உண்டு, நல்ல தூக்கம் உண்டு. முதல் 2 நாட்கள் நல்ல விதமாக இருக்கும். உங்களுடைய லக்னாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் 10ஆம் இடத்தில் ராகு சூரியனோட சேர்ந்திருக்கார். இப்போ வந்து புதன் நீச்சமாக இருக்கிறதுனால அவங்க ராசி அதிபதியே அவர் தான். இப்போ 4ஆம் பாவத்துக்கும் அவர் தான் அதிபதி. இப்போ தொழில் சம்பந்தமான முயற்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா இப்போ புதுசாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் காலம் நீங்கள் வெயிட் பண்ணலாம். பெரிய லாபங்களும் அது மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்சஸ் கிடையாது. புத்திரர்கள் சம்பந்தமான விஷயங்களில் நன்மைகள் உண்டு. ஆனால் உங்கள் தகப்பனாருடன் நீங்கள் ஒரு மோதல் போக்கை கையாளக்கூடாது. அவர்களோட பேசுகிற வார்த்தைகளாகட்டும் எல்லாமே கொஞ்சம் ஒரு என்ன சொல்கிறது, தேன் தடவின மாதிரி வார்த்தைகள், ரொம்ப ஒரு சாஃப்டான வார்த்தைகள் பேசணும். நீங்கள் அவங்களோட வந்து ஒரு ரொம்ப ஒரு அவங்கள கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியோ இல்லை சண்டை போடுற மாதிரியோ உங்கள் அமைதியை கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் எந்த விதமான இதுவும் செய்ய வேண்டாம். சில விரயங்கள் உண்டு. தகப்பனாருக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் சில விரயங்கள் உண்டு. வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு போக முயற்சி செய்பவர்கள் உங்களுடைய பேக்கை பேக் பண்ணிக்கோங்க, கெட் ரெடி. ஏன்னா சில பேருக்கு வந்து இது விரும்பத்தகாத ஒரு இடமாற்றமாக கூட இருக்கலாம். சில பேர் ரொம்ப லாங் அவைட்டட் விஷயங்கள் கூட உங்களுக்கு வந்து சேரலாம். அதனால் இடமாற்றம் எப்படியும் இருக்குது. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஆவரேஜான வாரம்.